இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். என் பெயர் க தனுஸ்ரீ. நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு முயற்சி திருவினை ஆகும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டோட பொண்ணு வந்து மார்னிங் ஸ்டார் ஸ்கூலில் படிக்கிறாங்க. இந்த ஸ்கூல் பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் இருக்குது. ரொம்பவே நிறைய காம்படிஷன்ஸ்லாம் வச்சு குழந்தைங்கள வந்து என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவ எல்கேஜிலேருந்தே அங்கே படிக்கிறா. நிறையா வந்து காம்படிஷனில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கா. இன்னி இப்போ வந்து அவள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட். இன்றைக்கி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பேச்சு போட்டி நடந்தது. அந்த வீடியோவை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்க கிட்ஸ்கிட்டையும் இந்த வீடியோவை மறக்காமல் காட்டுங்க.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். என் பெயர் க தனுஸ்ரீ. நான் ஒன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு முயற்சி திருவினை ஆகும். வாங்க நண்பங்களே, எல்லாரும் ஒன்னா போலாம். முயற்சி திருவினையாகும். முயன்றால் சாதிக்க முடியும். எங்க நம்ம போறோம் வெற்றியை நோக்கி, எங்க நம்ம போறோம் வெற்றியை நோக்கி, எங்க நம்ம போறோம் வெற்றியை நோக்கி. முயற்சி என்பது முடிந்தவரை செய்வது அல்ல, முடியும் வரை செய்வதே முயற்சி. முடங்கி கிடந்தா சிலந்தியும் உன்னை சிறை பிடிக்கும், எழுந்து நடந்தால் எரிமலையும் உனக்கு வழிவிடும். ஆம், வெற்றியில் மூல ஆதாரமே முயற்சித்தான். அதையே திருவள்ளுவர் தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சித்தன் மெய்வருத்த கூலி தரும் என்று திருவள்ளுவனின் வாசகம் தமிழிலே மனித முயற்சிக்கு தந்த சாசனம். முயற்சிகள் தவறலாம், ஆனால் முயற்சி செய்ய தவறே கூடாது. ஆம், நீங்கள் அனைவரும் மூங்கில் மரத்திலிருந்து புல்லாங்குழல் உருவாகிறது என்பதை தெரிந்து வைத்திருப்பீர்கள். அதுவும் உண்மை கூட. இப்படி மூங்கில் மரம் மறுக்கப்பட்டு இரும்பு கம்பியால் துளைக்கப்பட்டு வலியால் கதறியது. அப்போது தான் காற்று சொன்னது, பொறுத்திருந்து பாரென்று. மூங்கில் மரம் புல்லாங்குழலாய் மாறிவிட்டது. மேடையில் மயங்கும் வீசிய அள்ளி தெளித்து கொண்டிருந்த போது காற்று சொன்னது, புண்பட்டவன் பண்படவன் என்று, புண்பட்டவன் பண்படவன் என்று. நிலக்கரியும் வைரமும் ஒரே இனம்தான், ஆனால் ரெண்டிற்கும் மதிப்பு வேறுபடுகிறது. அப்போது தான் நிலக்கரிக்கு தெரிய வந்தது, தான் அவசரப்பட்டு இல்லத்தை விட்டு வெளியிலே வந்துவிட்டோம் என்று. வைரம் சொன்னது, பொறுமை உள்ளவன் பெருமையோடு ஒளி வீசுவான் என்று, பொறுமை உள்ளவன் பெருமையோடு ஒளி வீசுவான் என்று. ஆ மனிதா, மனம் தளராதே. முதற் முறை செய்யும் போது தவறுகள் வரும், அது தோல்விக்கும் வழிவகுக்கும். பரவாயில்லை, வெற்றி மூலம் கிடைக்கும் பரிசை விட தோல்வி மூலம் கிடைக்கும் பாடங்கள் அதிகம். வெற்றி வெளி உலகத்திற்கு உன்னை அடையாளம் காட்டும், ஆனால் தோல்வியோ உனக்கே உன்னை அடையாளம் காட்டும். ஒருவேளை நீ தோல்வியை கண்டு பயந்து விட்டால் உன்னை சுற்றி சுவடெழுப்புவார்கள். ஒருவர் நீ புறப்பட்டு விட்டால் போகும் பாதையை யாராலையும் பூட்டி வைக்க முடியாது. நீங்கள் வெல்லப்படுவது உறுதி என்ற தன்னம்பிக்கையில் முயற்சித்தால் இன்றெல்லாம் விட்டாலும் நாளை வெல்லப்படுவது உறுதி. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஆயிரம் முறை தான் கண்டுபிடிப்பில் தோல்வியை பெற்றார். இன்னும் ஒருமே முயற்சி தந்தான் தான் இன்மில் விளக்குகள் எரிகிறது. அவ்வாறு ஒரு முயற்சி செய்யாதிருந்தால் இன்று உலகமே இருளில் முழுங்கியிருக்கும். ஆம், அதால் நான் சொன்னதை கடைபிடிங்கள். இன்னும் ஒரு முயற்சித்து பாருங்கள். வானமும் உங்கள் கையிலே வசப்படும். சுடு சுடு தான் பொன் ஒளி வீசும். உளிய வைத்து அடிக்க அடிக்கத்தான் கல் சிற்பமாக மாறும். அதுபோல தான் முயற்சிக்க முயற்சித்தான் மனிதன் வெற்றானாகிறான். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவாக இருந்தாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. அதே வள்ளுவர் விதியை ஜெயிக்க யாராலையும் முடியாது, நாம் என்ன தந்திரம் செய்தாலும் விதிதான் ஜெயிக்கும் என்று சொல்லிவிட்டு அவரே அதுக்கு இது இரண்டு விதிவிலக்கை வைக்கிறார். இரண்டே இரண்டு தகுதி இருந்தால் போதும், விதியும் புறமுதுகிவிட்டு ஓடவிடலாம் என்று உளி உன் பக்கம் காண்பா உளவின்றி தாளாது வெற்றுபவர் என்று குழலி வாயிலாக எவன் ஒருவன் விடாமுயற்சியோடு காலம் தாழ்த்தாம முயற்சி செய்கிறானோ, எவனொருவன் விடாமுயற்சியோடு காலம் தாழ்த்தாம முயற்சி செய்கிறானோ அவன் விதியும் புறமுதுகு விட்டு ஓடவிடலாம் என்கிறார் திருவள்ளுவர். விடியாதறிவு என்று எதுவும் இல்லை. செடி வளரும் போது ஓசை இல்லை, மரம் முறியும் போது ஓசை உண்டு. இப்படி வாழும் போது ஓசையின்றி வாழ வேண்டும். நமக்கு முயற்சியால் கிடைத்த வெற்றி பேச வேண்டும். நீங்கள் பெரிய முயற்சி செய்ய போது இந்த உலகம் உங்களை பார்த்து வீண் முயற்சி என்று சொல்லும். நீங்கள் வெற்றி பெற்ற பிறகு அதே உலகம் உங்கள் விடாமுயற்சியை பற்றி பேசும். உழைப்பு என்னும் ஊர்வலம் நான் கட நடுவே துடுப்பிழந்தால் கை ரெண்டும் துடுப்பாகும். காலமும் என் கையருகே கரையும் என் கண்ணருகே என்று தாரக மந்திரமாக கொண்டு முயற்சி செய்கள். தோற்றுவிட்டோம் என்று கவலை இல்லை, ஜெயிக்கப் போகிறோம் என்ற மகிழ்ச்சியில் முயற்சி செய்கள். ஆம், முயற்சி திருவினையாகும். முயன்றின்மை இன்மை பொறுத்துவிடும் என்று கூறிவிட்டு வாய்ப்பிற்கு நன்றி கூட விடப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? பிடிச்சிருந்ததா? மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.